உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் உள்ள ஜுவல்லில் தான் இருக்கிறோம். அதில் ஏழாவது மாடியில் இருக்கோம். நாம் இங்கே வந்து ஒரு டிக்கெட் கவுண்டரில் இருக்கிறோம். இந்த டிக்கெட் கவுண்டர் எதுக்குன்னா, இங்கே உள்ள எல்லா எந்தெந்த ஈவெண்ட்டுக்கு போகணுமோ அதுக்கு இங்கே டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே கொனப்பி பார்க்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம அந்த பார்க்குக்கு உண்டான என்ட்ரி டிக்கெட் தான் எடுக்கிறோம். பார்க்குக்கு ஒரு என்ட்ரி டிக்கெட், அதுக்குள்ளே உள்ள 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 விளையாட்டு, அதாவது உள்ள உள்ள ஈவெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தனித்தனியாக டிக்கெட் எடுக்கணும். நாம் இப்போ பார்க்குக்கு உண்டான டிக்கெட் மட்டும் தான் எடுக்கிறோம். இந்த பார்க்குக்கு ரெண்டு டைப் ஆஃப் டிக்கெட்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து சிங்கப்பூர் நேஷ்னலிஸ்ட்டுக்கு ஒரு டிக்கெட்டும், அதர் கண்ட்ரி பீப்புளுக்கு தனியாக அதோட காஸ்ட்டே வேறு, அந்த டிக்கெட் வச்சுருக்கோம். இப்போ நம்ம டிக்கெட் இப்போ எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அங்கே மேலே டிஸ்பிளேல போட்டிருக்காங்க என்னென்ன ஈவெண்ட்டுக்கு என்னென்ன டிக்கெட் காஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க டிஸ்பிளேலேயே. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கார்டனை எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பப்ளிக்ஸ்லாம் வந்து உட்கார்றதுக்கெல்லாம் எவ்வளோ அழகாக இடம் அமைச்சிருக்காங்க. இந்த மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்கன்னு. இந்த செடிங்களில் ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள் இந்த இலைகள்லாம். அப்படியே பாருங்கள், சுற்றி செம்ம சூப்பராக இருக்குது. இதை தான் நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் ஏழாவது மாடியில் எவ்வளோ அழகாக கார்டன் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், வர டூரிஸ்டெல்லாம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு சாப்பிட்றதுக்கெலாம் இடம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கேயே ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வழியாக தான் நாம் இப்போ கொனப்பி பார்க்குக்கு உள்ளே போகணும். இப்போ அதான் போய்கிட்டு இருக்கோம். ட்ரீலாம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள்லாம் அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சின்ன பசங்களுக்கு இங்கே வந்தாங்கன்னா முழு என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஃபுல் டே இங்கே அவங்க டைம் பாஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இங்கே என்டர்டெயின்மெண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க, நாம் இப்போ உள்ளே போய் கொனப்பி பார்க்கை பார்ப்போம். வாங்க போகலாம்.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், adventure quest begins at hedge maze. இங்கே ஒரு மேஸ் இருக்குது, பார்ப்போம். நம்ம உள்ளே போய் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரி என்ட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு உள்ளே போய் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்க்குக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு எயிட் டாலர்ஸுங்க. எயிட் டாலர்ஸ்னால் நம்ம ஊர் பணத்துக்கு ஒரு ஆல்மோஸ்ட் நானூற்றி நானூற்றி இருபது நெருக்கி ஐநூறுரூவா வருங்க ஒரு ஆளுக்கு. இது இல்லாமல் தனித்தனியாக அந்த ஹெஜ் மேஸ்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக எடுக்கணும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தனித்தனியாக எடுக்கணும். நான் சொல்கிற இந்த எட்டு டாலர்ஸ் வந்து நாம் இந்த பார்க்குக்குள்ளே போகிறதுக்கு மட்டும்தான், பார்க்குக்குள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும்தான். இப்போ நம்ம எயிட் டாலர்ஸ் எடுத்திருக்கோம். இந்த கொடுத்து டிக்கெட்டு இந்த பார்க்கை போய் சுற்றி பார்க்குறோம். பாக்கியெல்லாம் தனித்தனி ஆக்டிவிட்டிக்கு நீங்கள் தனித்தனியாக தான் பண்ணணும். அந்த கொனப்பை பிரிட்ஜுக்கெல்லாம் போகணுன்னா அதெல்லாம் தனித்தனி டிக்கெட் எடுக்கணும். இதுதான் இங்கே உள்ள இன்ஃபர்மேஷனு. வாங்க வரதுல உள்ளே போய் பார்ப்போம். நம்ம பார்க்கு டிக்கெட் எடுத்திருக்கோம், உள்ளே போய் பார்க்கை பார்ப்போம். இதுதான் டிக்கெட்டு. ஸோ இதை வந்து ஸ்கேன் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. நம்ம நண்பர் டிக்கெட் எடுத்திருக்காரு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் அனுப்புவாங்களா, ஏன்னா உள்ளேருந்து ஆள் கொஞ்சம் வெளியில் வர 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 நம்ம ஒரு ஆளாக உள்ளே அனுப்புவாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த வியூ. பாருங்க, பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குல்ல. உள்ளே வந்துட்டோங்க. இப்போ பார்க்குக்குள்ளே டிக்கெட் காமிச்சிட்டு அதுதான் Disney cruise line at Jewel போட்டிருக்கா. Disney cruise line at Jewel இதுக்குள்ளே தான் இப்போ போகிறோம். இதுதான் அந்த பார்க்கு. பார்க்குள்ளே இப்படிலாம் செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த பார்க்கு. பாருங்க, ரயன் கேப்பெல்லாம் போட்டு எப்படி எடுத்திருக்கா பாருங்க. ஹாய் ரயன், எவ்வளோ சூப்பராக இருக்க பாருங்க கேப்பில் பக்காவா. இங்கே பாருங்க இந்த இடத்த எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ரெண்டு குரங்க. You shoot me, come, I will go and sit. I just shoot me, okay? Hey Rayan shoot. பாருங்க ரெண்டு குரங்கு இதுக்கு மத்தியில் நம்ம உட்காடுறோம். அதுலேயும் ஷூட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு குரங்கு நடுவில் நாம் உட்காந்துருக்கோம். எப்படி இருக்கோம் பாருங்க.
இங்கே பாருங்க, ஒரு குட்டி குருவி வச்சுருக்காங்க. ஒரு ஆங்க்ரி பேர்ட், ஆங்க்ரி பேர்ட் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க இந்த இடத்துல. நீங்கள் போங்க. ஆங்க்ரி பேர்ட்டை நம்ம ரயான் நிற்கிறாரு. ரயானோட ஆங்க்ரி பேர்ட் நிற்கிது. செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க இந்த இடம். கேட்பாங்க, ரெண்டு பேரட் செட் பண்ணியிருக்காங்க. என்ன அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுதான் ப்ரொசீட் பண்ணுவோம். அப்படியே பாருங்கள், உள்ளே பக்காவாக இந்த பார்க் செட் பண்ணியிருக்காங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே. இது ஒரு பீகாக்கை பீகாக் செட் பண்ணியிருக்காங்க. பக்காவாக பீகாக் ஃபெதர்ஸ் எல்லாமே போட்டு அழகாக. இங்கே பாருங்க, ஒரு இந்த மரம் ரொம்ப அழகாக இருக்கே, சூப்பராக. இந்த உள்ளே வர பாதை. இங்கே பாருங்க, ஒரு எலிஃபண்ட்டு தண்ணியை கொட்டுது. செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்க எலிஃபண்ட்டை. எலிஃபண்ட் எப்படி தண்ணி கொட்டுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த இடத்த. ஃபுல்லாக அப்படியே புகை வருது பாருங்க, கீழேருந்து புகை வர்றதெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க மேனுவலாக. அப்படியே அப்படியே ஸ்மோக் வருது பாருங்க கீழே எல்லா பக்கட்டும். பேட்லேண்ட் பாருங்க, பக்காவாக இப்போ தாங்க ஸ்மோக் ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. பக்காவாக ஜென்ரேட் ஆகி அப்படியே வாட்டருக்குள்ளே போகுது பாருங்க. புகை எப்படி ஜென்ரேட் ஆகி போகுது பாருங்க. ஓ, மார்வல் கேரக்டர் செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே பாரு, வா வா வா. சின்ன குழந்தைங்களுக்கு அருமையாக செட் பண்ணியிருக்காங்க இந்த இடம். சின்ன குழந்தைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ நல்லா செட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. வாங்க நம்ம அந்த வியூ பாயிண்ட்டை போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், ஜுவல்ல மேலேருந்து பார்க்குறோம். நம்ம கீழேருந்து பார்த்துருப்போம் அந்த பாயிண்ட்டை, இப்போ மேலேருந்து பார்க்குறோம் அந்த பாயிண்ட்டை. ஜுவல் எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதா? நம்ம மேலேருந்து பார்த்தோம் இல்லையா, கீழேருந்து இப்போ மேலேருந்து பார்க்குறோம். தண்ணி கொட்டுது பாருங்கள் பின்னாடி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த மரத்தை பாருங்கள், நம்ம நெஜம் அரச மரத்தை அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. வளர்ந்துட்டுருக்குங்க. கீழே ரூட்டெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நிஜம் அரச மரம், நம்ம அரச மரத்தை தான் அரச மர இலை கொண்டு வந்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மரத்தை பாருங்கள், இது ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க பக்காவாக. இப்போ பாருங்க, மேலே ஒரு ஸ்லைடு வச்சுருக்காங்க, போகலாம். ப்ளே ஏரியா, பசங்கள்லாம். வாங்க இந்த ஸ்லைடு மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. நல்லா செட் பண்ணியிருக்காங்க இங்கே சூப்பராக. This section is close. இங்கேயும் ஒன்று இது வச்சுருக்காங்க, சர்க்கிள். பசங்க இதில் அழகாக சறுக்கிட்டு போகிறாங்க. எப்படிலாம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் கேம்ஸ் பசங்களுக்கு. இங்கே செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க வந்தால் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு அருமையான ஸ்பாட். இங்கே பாருங்கள் ஜுவல்லோட வியூவை இந்த இடத்துலேருந்து ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஃபவுண்டனோட வியூ ஃபுல் வியூ மேலேருந்து ரூஃபை தொட்டுட்டோம் நம்ம. ஸோ ரூஃப்லேருந்து தண்ணி அப்படியே கீழே விழுது பாருங்க, எப்படி விழுது பார்த்தீங்களா?
மரம் ஆ ட்ரெயின் போகுது பாருங்கள். பரவாயில்ல, நம்ம எப்போல்லாம் காட்டுறோமோ அப்போல்லாம் ட்ரெயின் போகுது. அங்கே பாருங்க, இங்கிட்ட ஒரு ட்ரெயின், அங்கே ஒரு ட்ரெயின் போகுது. இப்போ ட்ரெயினோட ஆங்கிள் நல்லா தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினல் போகிறதுக்கு. ஸோ அவங்க இதுக்குள்ளே வர முடியாது, ட்ரெயினில் மட்டும்தான் போக முடியும். வெளிலுக்குள்ளே வரணும்னா அவங்க இறங்கி இதாக வரணும், இல்லைன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் டாப் மோஸ்ட். நம்ம கீழேருந்து பார்த்தோம்ல, ரூஃபை ஒட்டி நின்றுட்டு இருந்தாங்களே, இதுதான் டாப் மோஸ்ட் பாயிண்ட். இதுக்கு மேலே இல்லை. ஸோ பார்த்துக்குங்க எப்படி இருக்குது பாருங்கள். இது வெளில கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்கா? பிரம்மாண்டத்துக்கு பேர் போனது சிங்கப்பூருங்க. அவங்க எது பண்ணாலும் பிரம்மாண்டமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது மேலேருந்து ஏரியல் வியூங்க. நம்ம மாதிரி கீழேருந்து பார்த்தோம், இது மேலேருந்து பார்க்குறோம். இந்த வியூவை எப்படி தண்ணி கொட்டுதுன்னு பார்க்குறீங்களே, பாருங்கள். ரூஃப் டாப்லேருந்து ஏரியல் வியூ இது. மக்களே, இப்போ பார்த்தீங்க இந்த இடம்லாம் இங்கேருந்து இப்போ ஏர்போர்ட் அவுட்டரில் உள்ள ரோடை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் ரோடோட வியூவை. கீழே ரோடு இருக்குது, ரோட் கீழே போகுது பாருங்கள், கார்லாம் போகுது பாருங்கள். தெரியுதா கார்லாம் போகிறது? இது வெளியில் ரோடு. எங்கிட்டு போய் இந்த ஆங்கிளில் பார்ப்போம். ஸோ தெரியுதா உங்களுக்கு கீழே ரோடு போகிறது? ஸோ இது வந்து ட்ரெயின் போகிற பாத்து கவர் பண்ணியிருக்காங்களா அது. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபாகி பவுல்ஸ்னு இந்த இடத்துல என்னென்னா உள்ளேருந்து அப்படியே புகை வருது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் இந்த லானில் அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதுலேருந்து புகை ஜென்ரேட் ஆகுமா? வாங்க பார்ப்போம். இந்த இடமே பாருங்கள், சூப்பராக லான் மாதிரி செட் பண்ணி குழந்தைங்க விளாட்றதுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. அங்கே உட்காருவோம். குழந்தைங்க விளாட்ற ப்ளே ஏரியா.
எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது உட்கார்றதுக்கு ஒரு பெஞ்சு அழகாக வுட்லேயே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா பெஞ்சும் பாருங்கள், வுட்லேயே தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நாமளும் அதில் தான் உட்காந்துருக்குறோம். ரொம்ப காலை வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ஸ்டெப்பு இது வரைக்கும் நடந்திருக்கேன் காலையிலேருந்து. பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்போ புகை வருமா, நம்ம அதை பார்ப்போம் எப்போ வருவோம். இந்த குட்டி பாப்பா பாருங்கள் எப்படி விளையாடுதுன்னு. ஒரு சைனீஸ் குட்டி பாப்பா ஏ உட்காருது பாருங்க, ஏ படுத்துக்கிச்சு. என்ன க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த குழந்தைங்கெல்லாம், பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. அது குட்டிஸ் பாருங்கள் படுத்து எந்திரிக்குது. ஏ அப்பா எந்திரிச்சிட்டாங்க மேடம். பாருங்க எப்படி வர நடக்கிறத பாருங்க, என்ன ஸ்டைலாக நடக்குது அது. அப்படியே பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது, பயங்கர க்யூட்டாக இருக்குது. இந்த பார்க் உண்மையிலே செம்ம பெருசுங்க. உள்ள ஃபுல்லாக எல்லாம் இவ்வளோ ஹைட்டில் எப்படி மரங்கள்லாம் செட் பண்ணி வளர்க்குறாங்கன்னே தெரியல. பெரிய விஷயம். அவங்க எதாப்புல ஒரு மரம் தெரியுது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க அந்த மரம். இந்த உட்காந்துருக்காங்களா அதுக்கு பின்னாடி உள்ள மரம், பக்கத்தில் போய் காட்டுறேன். செம்மையாக இருக்குது, செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்க புகை வருது பாருங்க. இந்த புகை தாங்க சொன்னோம், ஒவ்வொரு இடத்துலேருந்தும் புகை வருது பாருங்க. இங்கே பாருங்க, சடனாக புகை வந்துச்சு உள்ளேருந்து. எப்படி வந்துச்சு பாருங்க புகை. அங்கே பாருங்க அந்த குட்டிஸ் புகையில விளாடுது. திடீர்னு எவ்வளோ புகை வந்துச்சு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே அல்லுன்னு. ஆ மேடம் புகையை பிடிக்கிறாங்க. இல்லைங்க பாருங்க, இந்த மரத்தை தான் சொன்னேன், எவ்வளோ டெப்த்தாக இருக்கிற மரம் இவ்வளோ ஹைட்டில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்க அதோட வேர் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே வேற மாதிரி வேற மாதிரிங்க சிங்கப்பூரில் கலக்குறாங்கங்க, வேற லெவலுங்க இவங்க. வேற கேக்டஸ் செடிலாம் எப்படி வச்சுருக்காங்க, இவ்வளோ மேலே மண்ணை போட்டு அது எப்படி கொண்டு வந்து எப்படி வச்சு வளர்க்க முடியும்னு தெரில. ஆனால் அதுலேயும் செடியெலாம் வளருது. இது பாருங்க, இது வந்து ஆல்மோஸ்ட் அஞ்சாவது மாடியில் இருக்குது இந்த இது. எப்படி செட் பண்ணிருக்காங்க பாருங்க.
உள்ள அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் பசங்களுக்கும். எனக்கு பயங்கர ஆச்சரியமான விஷயம், எப்படிங்க இவ்வளோ மாடி அஞ்சாவது மாடியில் வந்து இப்படி மரம் வளர்க்குறாங்க, எல்லாமே வேரெல்லாம் எப்படி கீழே போகும்? உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. குட்டி குட்டி செடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாம் இவ்வளோ வானுயர மரமாக இருக்குது. எல்லாம் பாருங்கள், செடி இலையெல்லாம் நிஜம் செடி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லா மரமும். எப்படின்னு புரியல. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த மரம் குட்டி குட்டி மரமாக ஒரு லெவலுக்கு மேலே வராமல் வளராமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வளர்ப்பாங்கள்ல, அந்த மாதிரியோ இப்படி இருக்கலாம், எனக்கு தெரியல. கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் இது பார்க்குறவங்க. இந்த குட்டி மரம் எப்படி வரும், ஒரு லெவலுக்கு மேலே வளராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்போம். இங்கே பாருங்கள், இதில் நெட்டில் மேலே ஏறி நடக்கிறாங்க பசங்க. இது ஒரு கேம், இங்கே இது ஒரு கேமு, மேலே நடந்துட்டு இருக்காங்க பாருங்கள். செம்மையாக எங்கள் பசங்க இது ஒரு கேமாக வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் மேலே நடக்கிறாங்க கம்ப்ளீட்டாக. நம்ம கீழேருந்து பார்த்தோம். நெட்டில் எப்படி நடக்கிறாங்க பாருங்க, எப்படி நடக்கிறாங்க பாருங்க, எப்படி நடக்கிறாங்க பாருங்க. கீழேருந்து பாருங்க, கீழே வரைக்கும் இத்தனை ஃப்ளோர் இருக்குது, இத்தனை மாடி இருக்குது. இல்லைன்னா அஞ்சாவது மாடியில் இருக்கும் நம்ம. அங்கே பாருங்கள், கீழே தெரியும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆல்மோஸ்ட் ஏழாவது ஃப்ளோரில் இருக்குங்க. ஏழாவது ஃப்ளோரில் இப்படி மரம் எப்படி வளர்க்குறாங்கங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். நான் கூட அஞ்சாவது ஃப்ளோர் முதல்ல தப்பாக சொல்லிட்டேன், ஏழாவது ஃப்ளோரில் தான் பண்ணுறாங்க. எப்படி மரம் வளர்த்துருக்காங்க பாருங்கள். பசங்கள்லாம் இப்படி விளையாடுறாங்க பாருங்கள். இதில் மேலே பால்லாம் வச்சு ஒரு பிரமிப்பான விஷயங்க இது. நமக்கு இந்த சிங்கப்பூர் ஜுவல்லில் உள்ள கார்டன் ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏறுங்க மேலே பால்ஸ் எல்லாம் விளாட்றாங்க. இதுக்கெல்லாம் தனியாக பேமெண்ட் பண்ணி தான் போகணும். பசங்க மேலே விளாண்டுட்டு இருக்காங்க, பால்ஸ் எல்லாம் நெட்டு கட்டி ஜம்ப் பண்ணி.
இந்த ஸ்பாட் பாருங்கள், இது ஒரு ப்ளே ஏரியா. என்னாச்சு என்னாச்சு? இதுதான் அந்த நெட்டு மேலே ஏறி போய் விளையாடுறாங்க இல்லையா, அந்த நெட்டு பாருங்க எப்படி போயிட்டுருக்காங்க. இதுக்கு வந்து சார்ஜஸ் இருக்குது இதில் போயிட்டு வர்றதுக்கு. இதில் மேலே எல்லாம் போகிறாங்க, இப்படி தான் ஏறி போகிறாங்க இதில் மக்கள். அது சின்ன பசங்கள்லாம் எப்படி போய் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க ஏறி. இந்த நெட்லேருந்து இது வழியாக தான் போய் ஆகணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த நெட்டு. இது கிறிஸ்மஸ்க்கான ஈவ் செட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பார்க்கலாம்.
நான் பார்க்கல, அவங்க இப்படி போட்டாச்சு, வெயிட் பண்ணு அப்படின்னு.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. Thank you போட்டாச்சு. Thank you for visiting Canopy Park. Okay மக்களே, இதோட நம்ம இந்த vlog-ஐ எண்ட் பண்ணிக்கோம். நாம் இன்றைக்கி சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற இந்த ஜுவல் பார்க்கை வந்து பார்க்க வந்தோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ நம்ம வீடியோ இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்ம மற்றவங்களுக்குலாம் இந்த வீடியோவை காட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இதில் கமெண்ட் பாஸ் பண்ண வச்சுன்னா த மறந்துடாமல் கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ vlog end பண்ணிக்குவோம். நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். பாய்.